ய அவ இல் இவத்தி அவ கோவி தெரியாகே हां அங்கйгаக்கட பலே உபுதாளே விளோ இதਾ இதர இதப்பிடல இத கேಳ್தினே பலே ஜம்பை எಳ್தா தெற்கே தெற்கே இவ நம்ம என்ன நெக்கமா निकाளல அண்ணங்கா ம் எळकम बरेलीல எळकम बरेलीல வலி எርትினே இதਾ இல்லனா பொய்யா எಳ್பிரானே மாத்திrtினே மாத்திrtியா மாத்திrtியா हां மாத்திrtியா மாத்திrtினே

அவள்ரியாதீங்க ಹೋಗಿ ಬಾರಿ ಅಂತ ಮಾತಾಡ್ತಾ ನೋಡವಳಿದ್ ನೀನಕ್ಕೆ ಎಲ್ಲಾರು ಹೋಗಿ ಬಾರೇ ಹೊಗೆ ಬರ ಅನ್ನೋದ ರಾಮನ್ ಕಿರೋ ಬುದ್ಧಿ ನೀನ್ ಕಿಲ್ಲ ನೋಡು ಬಲ ಸಿದ್ಗಳು ನೀನು ಅಲ್ಲ ಎಲ್ಲ ನಿನ್ ಬುದ್ಧಿಗೆ ಅಲ್ಲ ಸರ್ಜಾ ಅವ್ಲು ಕಿರದಾ ಅನಿ ಬಾನ ಸಡೋಗ ಪತ್ತಾ ಹಾ ನಿನ್ ಮಗನ ಬುದ್ಧಿಗೆ ಬಂದ ಬಿಟ್ತವ ಎಲ್ಲ ನಿನ್ನಗೆ ಕುಚಾಷ್ಟ ಕುಚಾಷ್ಟ ಮಾತಾಡ ಅವಳು ಹ್ ಬಾ ರಸತ್ಯಾ ಮರಕಣ್ಣಾ ಬಾ ಆಮೇಲೆ ವಡಿಯನ್ ಬಾ ಸರೋಜಿನ ಹ್ ಬಾ ಬಾ ತಿಸು ಬಾಮ್ಮ ಮರಕಣ್ಣಾ ಬಾಮ್ಮ ಅಣ್ಣನ ಬರಲ ವನ್ನಾ ವನ್ನಿನ ಮಾನೆ ಬಾ ಮರಕಣ್ಣಾ ಬಾ ಹಾ ನೀನೇ ಬರ ನಾನೇ ಮಳ್ಳಿ ಹೋಗೇ ಹೋಗ ಮುಡ್ಗೆ

இரம்மாவாத்தியா நீல்மட்டி உன்ன மக்கள் ஒழு உதவினம்மா மொழி மதிக மதினி கொாக்கமதி அது ியா மாநியாங்கியா அது கூகுதிரல யாரோ அந்தமான் உம் ஆர் கண்டு தள்ளாழி கேஸ்க்கோத்தானே எஸ் வர்ஷ ஆய் மொத்லி நான் மது ஆத்து வர்ஷ இப்ப அய்யோ நான் என்ன மக்களில் என் மக்களில் அந்த பக்கூர மதவ் நோடு ஆஹ் அவத்தே அனுமானு இவ்ளேனப்பா இவ்வரகா ரோஜுவாக வந்து தரபார் மாதவளே அந்த அனுமான இவத் நிஜவே ஆகோய்த் நோடு பட்டேணப்போத்க அவள் இன்ருதுவா சரி சரி இந்த மாமதால அவளை இல்ல இந்த பச்சன் பச்சனா நீ அப்ப நான் பச்சன பண்ணல ஏ அம்மா டே டே டேல இத கிப்பிடி ஜட இங்க தட அதுட ஒரு பச்சன அப்பனா அட டேடன்ட்டு ஐ அம்மா இப்பிடி ஜட நான் மாட்டக்கன வரற ல அவரு இப்படி எண்டு தான வரந்தே முதலாக வரந்தே ஏ பச்சன அப்ப கேன்னு தட்டல அம்மா இல்ல எண்டுல இல்ல இன்ன முதலாக வரந்தே நீ அம்மா மரங்கிட்ட தட இல்ல குடுக்க மாட்டீடியே ஐயா நீ பச்சன மன எண்ணி தட நம்மள அம்மா இல்ல நிவாத்தவள் அத்தளே எதாக்க